விடியலின் கோலத்தையும் கண்ணனின் வெற்றிக் கதைகளையும் சொல்லி ஆண்டாள் இந்தத் தோழியை எழுப்புகின்றாள்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேவான் பரந்தனக்கா மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். போது கலமுடைய பாவாய் எழுந்திராய், எழுந்திராய். ஆடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய், எழுந்திராய்.
கீழ்த்திசையானது ஒளி பெற்று வெளுத்துவிட்டது. எருமைக் கன்றுகள் புல் மேய்வதற்காக பரவிவிட்டன. மற்ற தோழிகள் அனைவரும் நோன்புக்குப் புறப்பட்டுச் சென்று விட்டார்கள். நீயும் செல்லாமல் போகின்ற மற்ற பெண்களையும் செல்லவிடாமல் தடுத்து உன்னை அழைப்பதற்காகவே நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சியை உடைய பாவாய், இனியாவது நீ எழுவாயாக. குதிரை வடிவில் வந்த கேசி என்னும் அசுரனின் வாயைப் பிளந்தவனும் மல்லர்களான சாணூர, முஷ்டிகன் ஆகியோரை அழித்தவனுமான தேவர்களுக்கெல்லாம் தேவனான கண்ணனை நாம் சென்று பாடிப்பறை பெற்று அவனைச் சேவித்தால் அவன் ஆ வாருங்கள் என்று உவந்து நம்மை வரவேற்று அருள் புரிவான். வாருங்கள், அவனை நாடிச் செல்வோம்.